அன்பார்ந்தவர்களே, மீண்டும் ஒரு முறை நாங்கள் கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகின்றோம். கிறிஸ்துவனுடைய பிறப்பு எங்கள் மத்தியிலே மகிழ்ச்சியை கொண்டு வந்ததென்றால் அதற்கு அடிப்படையான காரணம் இறைவன் தன்னுடைய அந்த தெய்வீக தன்மையை மனிதர்களாகி எங்களோடு பகிர்ந்து கொள்ள எங்கள் மத்தியிலே வந்து பிறந்தார். தன்னுடைய அந்த இறைத்தன்மையை மனிதர்களாகி எங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தார். அதுதான் எங்களுடைய உள்ளத்திலே உருவாகின்ற இந்த மகிழ்ச்சிக்கான அடிப்படையான காரணமாக இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழா மகிழ்ச்சியை தருகின்ற விழா என்றால் அதற்கு காரணம் அது ஒரு பகிர்தலின் விழா. வெறுமனே எங்களுடைய பொருட்களை மட்டும் நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுவது அல்ல, மாறாக இறைவன் எங்களுக்கு கொடுத்த அந்த இறை அன்பை, இறை பராமரிப்பை, இறை இரக்கத்தை, இறை சமத்துவத்தை எல்லாரோடும் நாங்கள் பகிர்ந்து கொண்டு வாழுகின்ற பொழுது அது எங்கள் மத்தியிலே உண்மையான அமைதியை, மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த கிறிஸ்மஸ் விழாவின் பொழுது இறைவன் எங்களுக்கு தந்த அனைத்தையும் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுவோம். அதன் விளைவாக வருகின்ற அந்த உண்மையான மகிழ்ச்சியை நாங்கள் அனுபவிப்போம். அதுதான் அந்த கிறிஸ்மஸ் விழாவின் மகிழ்ச்சி என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளுவோம். உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பாலன் இயேசு நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.